அடுத்ததாக சூரா பெயர் மரணம். குர்ஆன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருபத்தி மூன்று வருட காலமாக சிறுக சிறுக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அருளப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் குர்ஆன் புத்தக வடிவில் ஒன்று சேர்க்கப்படவில்லை. அவர்களுடைய காலத்திற்கு அப்புறம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆட்சி காலத்தில் தான் குர்ஆன் புத்தக வடிவில் போடப்பட்டது. புத்தக வடிவில் போடப்பட்டிருந்தாலும் அதற்கு இஸ்மோ சூறாக்களின் பெயர்களோ எதுவுமே வந்து வைக்கப்படவில்லை. யாருடைய காலத்தில் சூறாக்களின் பெயர்கள் வைக்கப்பட்டது என்றால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காலத்தில் தான் சூறாக்களை வந்து வரிசையாக வைத்து குர்ஆன் வந்து ஒன்று சேர்க்கப்பட்டது. அந்த சூறாக்களின் பெயர்களை எஸ் அர்ஷத் இக்ரம் என்ற மாணவன் உரையாற்ற சொல்ல வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சூரத்துல் ஃபாத்திஹா தோற்றுவாய். சூரத்துல் பகரா பசுமா சூரத்துல் பகரா பசுமாடு. சூரத்துல் ஆல இம்ரான் இம்ரானின் சந்ததிகள். சூரத்துல் நிசாஉ பெண்கள். சூரத்துல் மாஇதா ஆகாரம். சூரத்து அல் அன்ஆம் ஆடு மாடு ஒட்டகம். சூரத்துல் அராஃப் சிகரங்கள். சூரத்துல் அன்ஃபால் போரில் கிடைத்த வெற்றி பொருட்கள். சூரத்து தௌபா மனமருந்தி பாவ மன்னிப்பு கோருதல். சூரத்து யூனுஸ், சூரத்து ஹூத், சூரத்து யூசுப், சூரத்து ரவுத் இடி, சூரத்து ஹிஜ்ர் மலைப்பாறை, சூரத்து நஹல் தேனி, சூரத்து சூரத்து நஹல் தேனி, சூரத்துல் பனி இஸ்ராயில் இஸ்ராயலின் சந்ததிகள், சூரத்துல் கஹ்ஃப் குகை, சூரத்துல் மரியம், சூரத்து தாஹா, சூரத்துல் அன்பியா நபிமார்கள், சூரத்துல் ஹஜ், சூரத்துல் மூமினூன் விசுவாசிகள், சூரத்துல் நூர் பேரொளி, சூரத்துல் ஃபுர்கான் பிரித்தறிவி பிரித்தறிவித்தல், சூரத்து ஷூரா கவிஞர்கள், சூரத்து நம் எறும்புகள் எலும்புகள் எறும்புகள், சூரத்து கசஸ் வரலாறு, சூரத்துல் அல் அன்கபூத் சிலந்தி பூச்சி, சூரத்து ரூம் ரோமானிய பேரரசு, சூரத்து லுக்மான், சூரத்து சஜிதா சிரம் பணிதல், சூரத்துல் அஹ்ஜாப் சதிகார அணியினர், சூரத்து சபா, சூரத்து ஃபாத்திர் படைப்பவர், சூரத்து யாசின், சூரத்து சஃபா, சூரத்து சாத், சூரத்து ஜுமர் கூட்டங்கள், சூரத்து சஃப் அணிவகுப்பு, சூரத்துல் ஹா சூரத்துல் மூமின் ஈமான் கொண்டவர், சூரத்துல் ஹாமீம் சஜிதா, சூரத்து ஷூரா கலந்தாலோசித்தல், சூரத்து ஜுக்ரு பொன் அலங்காரம், சூரத்து துகான் புகை, சூரத்து ஜாசியா முழந்தாளிடுதல், சூரத்துல் அவுகாஃப் மணல் திட்டுக்கள், சூரத்துல் ஃபத்ஹ் வெற்றி, சூரத்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சூரத்துல் ஃபத்ஹ் வெற்றி, சூரத்துல் ஹுஜராத் அறைகள், சூரத்து காஃப் சூரத்து காஃப், சூரத்து தாரியாத் புழுதியை கிளப்பும் காற்றுகள், சூரத்து தூர் மலை, சூரத்து நஜம் நட்சத்திரம், சூரத்துல் கமர் சந்திரன், சூரத்துல் கமர் சந்திரன், சூரத்துல் அர் ரஹ்மான் அளவற்ற அருளாளன், சூரத்துல் அல் வாக்கியா மாபெரும் நிகழ்ச்சி, சூரத்துல் ஹதீத் இரும்பு, சூரத்துல் முஜாதலா தர்க்கித்தல், சூரத்துல் ஹஷ்ர் ஒன்று கூட்டுதல், சூரத்துல் மும்தஹீனா பரிசோதித்தல், சூரத்துல் ஷஃபஃப் அணிவகுப்பு, சூரத்து ஜும்மா வெள்ளிக்கிழமை, சூரத்துல் முனாஃபிகூன் நயவஞ்சகன், சூரத்து தகாபூன் நஷ்டம், சூரத்து தலாக் விவாகரத்து, சூரத்து தஹ்ரீம் விலக்குதல், சூரத்து முல்க் ஆட்சி, சூரத்துல் கலம் எழுதுகோல், சூரத்துல் ஹாக்கா நிச்சயமானது, சூரத்துல் மஆரிஜ் உயர் வழிகள், சூர சூரத்துல் மஆரிஜ் உயர் வழிகள், சூரத்து நூஹ், சூரத்து ஜின் ஜின்கள், சூரத்துல் முசம்மில் போர்வை போர்த்தியவர், சூரத்துல் முதஸ்ஸிர் போர்வை போர்த்தி கொண்டிருப்பவர், சூரத்துல் ஜின் ஜின்கள், சூரத்து சூரத்துல் கியாமா மறுமை நாள், சூரத்து சூரத்துல் கியாமா மறுமை நாள், சூரத்துல் தஹர் காலம், சூரத்துல் முர்சலாத் அனுப்பப்படுபவை, சூரத்துல் நபா பெரும் செய்தி, சூரத்துல் நாஜியாத் பறிப்பவர்கள், சூரத்துல் அபசா கடுகடுத்தார், சூரத்துல் தக்வீர் சுருட்டுதல், சூரத்து சூரத்து அப சூரத்து தக்வீர் சுருட்டுதல், சூரத்துல் இன்ஃபிதார் வெடித்து போகுதல், சூரத்து முத்தஃபஃபீன் அளவு நிறையில் மோசம் செய்தல், சூரத்துல் இன்ஷிகாக் இன்ஷிகா பிளந்து போகுதல், சூரத்துல் சூரத்துல் புரூஜ் கிரகங்கள், சூரத்து தாரிக் விடிவெள்ளி, சூரத்துல் அஹ்லா மிக்க மேலானவன், சூரத்துல் காஷியா மூடிக்கொள்ளுதல், சூரத்துல் காஷியா மூடிக்கொள்ளுதல், சூரத்து பல பஜ்ரி விடியற்காலை, சூரஜு சூரத்துல் பலத் நகரம், சூரத்துல் ஷம்ஸ் சூரியன், சூரத்துல் லைல் இரவு, சூரத்துல் லுஹா முற்பகல், சூரத்து சூரத்துல் அலம் சூரத்துல் அலம் நஷ்ர விரிவாக்கல், சூரத்து தீன் அத்தி, சூரத்து அலக் இரத்த கட்டி, சூரத்துல் சூரத்துல் அலக் இரத்த கட்டி, சூரத்து கதிர் கண்ணியமிக்க இரவு, சூரத்துல் பையினா தெளிவான ஆதாரம், சூரத்துல் ஜில்ஜா அதிர்ச்சி, சூரத்துல் காரி சூரத்துல் ஆதியாத் வேகமாக செல்லப்படுபவை, சூரத்துல் காரியா திடுக்கிட செய்யும் நிகழ்ச்சி, சூரத்து தகாசுர் பேராசை, சூரத்துல் சூரத்துல் அஸ்ர் காலம், சூரத்து தகாசுர் பேராசை, சூரத்துல் அஸ்ர் காலம், சூரத்துல் ஹுமஜா குரங்கூரல், சூரத்துல் பீல் யானை, சூரத்துல் குரைஷின் குறைஷிகள், சூரத்துல் மாஊன் அற்ப பொருட்கள், சூரத்துல் கௌசர் மிகுந்த நன்மைகள், சூரத்துல் காஃபிரூன் காஃபிர்கள், சூரத்துல் நஸ்ர் உதவி, சூரத்துல் லஹப் ஜுவாலை, சூரத்துல் இக்லாஸ் ஏகத்துவம், சூரத்துல் ஃபலக் அதிகாலை, சூரத்துல் நாஸ் மனிதர்கள்.